அவுலியாக்களுடைய சந்நிதியிலே கபறுகளிலே சந்தனம் என்று ஒரு நறுமணத்தை பூசுவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள், அல்லது சந்தன குச்சி பத்த வைக்கப்படுவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். வஹாபிகள் கேட்பார்கள், சந்தன குச்சி கொத்துறது கூடுமா கூடாதா? கேள்வி எப்படி கேட்பாங்க? சந்தன குச்சி பத்த வைக்கிறது கூடுமா கூடாதா என்று கேட்பார்கள். கேட்டுவிட்டு உடனே என்ன சொல்லுவாங்க? கூடாது. ஏன் என்று கேட்டால், சந்தன குச்சி இப்ப மாட்டு சாணத்தில் செய்யப்படுகிறது, அதனால கூடாதும்பாங்க. இந்த வஹாபிகளோட கேள்விகள் எல்லாம் இப்படிதான் இருக்கும். கேள்வி கேட்கும் பொழுதோ சந்தன குச்சி பத்த வைக்கிற கூடுமான்னு கேட்பான். விட சொல்ல கிட்ட மாட்டு சாணத்தால செஞ்சது என்று சொல்லுவான். நான் கேட்கிறேன், மாட்டு சாணத்தால செஞ்ச குச்ச பத்த வைக்கணும்னு நம்ம யாராவது சொல்றோமா? சரி, அசுத்தமான பொருள் அப்படி பத்த வைக்கிறது கூடுமா? சந்தனத்தால் செஞ்ச குச்சிக்கு தான் பேரு சந்தன குச்சி. மாட்டு சாணத்தால செஞ்ச அதுக்கு பேரு சந்தன குச்சி கிடையாது, சாண குச்சின்னு தான் சொல்லணும். அப்படின்னா மாட்டு சாண குச்சி, இந்த மாதிரி சாண குச்சின்னு தான் சொல்லணும். அப்ப இந்த சந்தனம் என்பது, சந்தனத்தை நேரடியாக நாங்கள் பூசினாலும் அல்லது நறுமணத்திற்கு குச்சியாக நாங்கள் பத்த வைத்தாலும், எந்த பாவனைக்கு நாங்கள் சந்தனத்தை பத்த வைத்தாலும் பூசினாலும் அதுவும் கூடும் என்பதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே எங்களுக்கு தந்திருக்கின்ற தகவல். சந்தனத்துக்கு குர்ஆன்ல விளக்கமா இருக்குது. அல்லாஹ் இந்த ஆயத்தை நான் முழுமையாக விளங்கப்படுத்துவதற்கு எனக்கு நேரம் போதாது. அல்லாஹ் குர்ஆனிலே நாம் ஏற்றிருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது கலிமத்துன் தய்யிபா கஷஜரத்தின் தய்யிபா. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த லா கலிமா, நம்ம கலிமா தய்யிபான்னு சொல்லுவோமே, இந்த கலிமா கஷஜரத்தின் தய்யிபா, நறுமணம் கமழுகின்ற ஒரு மரத்தை போன்றது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கலிமாவுக்கு உதாரணம் அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? கலிமத்துன் தய்யிபா கஷஜரத்தின் தய்யிபா. கலிமா தய்யிபா என்பது நறுமணம் கமழுகின்ற மரத்தை போல என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் மனம் கமழக்கூடிய சந்தனத்தை அந்த மரத்தை அரைத்து உரைத்து நறுமணமாக பூசக்கூடிய வரலாறு பண்பாடு சமுதாயத்துக்கு மத்தியிலே இருந்து வந்திருக்கிறது. ஆனால் வஹாபிகள் குர்ஆனை பற்றி சிந்திக்காமல், அல்லாஹ் கலிமாவிற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவிற்கு மனம் கமழும் மரத்தை போல என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்பதை அவதானிக்க தவறுகின்ற வழிகேடர்கள் சந்தனம் பூசுவதை கூட ஷிர்க் என்றோ ஹராம் என்றோ சொல்லிவிடுவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நறுமணம் கமலக்கூடிய மரத்தை கலிமாக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்லிட்டு சும்மா விடல. நீங்க கேளுங்க வஹாபிகள்கிட்ட அல்லாட்டி உலமாக்கள்கிட்ட கேளுங்க, கூடாது என்று சொல்லக்கூடிய உலமாக்களிடம் கேளுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், கலிமத்துன் தய்யிபா, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமா கஷஜரத்தின் தய்யிபா, மனம் கமலக்கூடிய மரத்தை போல என்று சொல்லிட்டு அஸ்லுஹா சாபித்துன் ஃபில் அர்லி வ ஃபர்உஹா பிஸ்ஸமா, அந்த கலிமா மரத்தினுடைய அடிமரம் பூமியிலே நாட்டப்பட்டிருக்கிறது, அதனுடைய கிளை வானத்திலே வியாபித்திருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கலிமாட அடிமரம் எது, கலிமாவுடைய கிளை எது என்றால் அதுக்கெல்லாம் இன்றைக்கு மனுஷன் விளக்கம் தர்றது இல்லை. இஸ்லாத்துடைய முதல் கடமை கலிமா. கலிமாவுக்கு பிறகுதானே தொழுகை, நோம்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி எல்லாம் செய்யணும். கலிமா என்றால் என்ன என்று அறிந்துதான் இன்று கலிமா சொல்லப்பட்டிருக்கிறதா? சுன்னத்துல் ஜமாத்திலையும் கலிமா என்றால் என்ன என்று சிந்திக்கப்படவில்லை. வஹாபிகளிடத்திலும் கலிமாவை பற்றி சிந்திக்கப்படவில்லை. சுன்னத்துல் ஜமாத்தினர்கள் கலிமாவுடைய விளக்கத்தை தேடுவதை விட்டு அசமந்தத்தனமாக இருக்கிறார்கள். வஹாபிகளோ கலிமா ஒன்றா என்ன என்றே தெரியாம இருக்கிறாங்க. கலிமாவுக்கு கலிமா என்றால் என்னவென்று தெரிந்திருந்தால் கபருக்கு சந்தனம் பூசுறது கூடுமா, கொடியில சந்தனம் பூசுறது கூடுமா என்று கேள்வி கேட்பாங்களா? மீலாது நபி விழாவுக்கு நம்ம கொடி ஏத்தினோம். உடனே பேஸ்புக்ல ஒரு போட்டோ, என்ன சந்தனம் பூசுகிறார்கள், கொடிக்கு சந்தனம் பூசினோம், நான் தான் பூசினேன், உரிமை கோரித்தானே பூசுறோம். கள்ள ரூம் போட்டா சந்தனம் பூசுறோம், களவுளியா பூசுறோம், கண்ணுக்கு தெரியாம பூசுறோமா? இல்ல, கொடியிலே சந்தனத்தை நாங்கள் தான் பூசினோம். ஆனால் பேஸ்புக்ல அந்த போட்டோவை போட்டு மடையர்கள் திருந்த மாட்டார்கள், இளைஞர்களும் புத்தி கெட்டு பின்னால் இவர்கள் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும், ஏதோ இவர் அல்லாஹ்வோட அசிஸ்டன்ட் அல்லாஹ் மாதிரி, அல்லாஹ்வோட அசிஸ்டன்ட் மாதிரி பேஸ்புக்ல போட்டிருக்காங்க. என்ன சந்தனம் பூசிட்டாங்களா இப்ப நரகத்துக்கு போயிடுவாங்களாம். அப்ப இவன் இஸ்லாத்துக்கான மடையன், இவனுக்கு இஸ்லாம் என்றாலே என்னன்னு தெரியாது. உலகத்தில நறுமணம் கமலக்கூடிய மரத்தை, மனம் தருகின்ற மரத்தை கலிமத்துன் தய்யிபா, இந்த பரிசுத்த கலிமாவுக்கு உதாரணம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி வைத்திருக்கிறான். அந்த மரத்தை அரைச்சி சந்தனத்தை நம்ம நறுமணத்துக்கு பூசுறத்தை முட்டாள்தனம் என்று சொல்றான். அப்ப யாரு முட்டாள், யாரு முஸ்லிம், யாரு முட்டாள்? சிந்தித்து பாருங்க. அடுத்ததாக கலிமத்துன் தய்யிபா, சரி நறுமணம் கமலக்கூடிய மரம் என்றா என்னடி இவனுக்கு இல்லைன்னு வச்சுக்கொள்வோமே. அஸ்லுஹா சாபித்துன் ஃபில் அர்லி வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா. இந்த கலிமாவுடைய அடிமரம் பூமியில் இருக்குதா? காட்ட சொல்லுங்க பாப்போம். வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா, அதனுடைய கிளைகள் வானத்திலே இருக்கின்றன என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். இதையெல்லாம் விட்டு போட்டு திருப்ப திருப்ப ஒவ்வொரு தடவையும் கத்த மோதிர கூடுமா, மௌலுத் ஓதுற கூடுமா, கொடியேத்துற கூடுமா, சந்தனம் பூசுற கூடுமா, சந்தன குச்சி கூடுமா, குத்து விளக்கு கூடுமா, கேள்வி கூடுமா கூடுமா கூடுமா, கேள்வி இதான். இதான் கேள்வி, நம்ம ஆட்கள் கேட்கிற கேள்வி. பொதுமக்களும் அப்படிதான் பழக்கப்பட்டு போயிட்டாங்க. உங்களை குத்தம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. சுன்னத் வல் ஜமாத்துடைய மக்கள் கூட என்ன பயான்னா அவங்களுக்கு என்ன சொல்லணும், எது சொல்லணும்? கத்த மோதிர கூடுமா, கந்திரி ஓதுற கூடுமா, ஃபாத்திஹா ஓதுற கூடுமா? இதுக்கு தான் விளக்கம் சொல்லணும். இன்றைக்கு மனுஷனுக்கு அறிய வேண்டிய ஆயிரம் அறிவு குர்ஆன்ல இருக்குது. குர்ஆன்ல இஸ்லாத்தினுடைய அடிப்படை கலிமா. கலிமாவுக்கும் சந்தனத்துக்கும் உள்ள தொடர்பை பத்தி குர்ஆனே சொல்லி காட்டுது. நறுமணம் கமலக்கூடிய மரம். அப்ப கலிமாவை பற்றி பேசிக் அடிப்படை அறிவு தெரிந்த ஒரு முஸ்லிமாக நாம் இருந்திருந்தால் வஹாபி வந்து சந்தனம் பூசுறது ஷிர்க்குன்னு சொல்லக்கிட்ட நாம கையில செருப்பை தூக்கிருப்போம். ஏன்? அடே கலிமத்துன் தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொன்ன மனம் கமலக்கூடிய மரத்தை நீ ஷிர்க்குன்னு சொல்றேன்னா, ஹராம்னு சொல்றேன்னா, யாரா முஸ்லிம்?